செஞ்சுருக்கேங்க. மற்றவை அப்புறம் பார்க்கலாம் வாங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இன்றைக்கி என்ன செஞ்சேன்ட்டு வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு கடாயில் இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு கத்திரிக்காவை, ஒரு விதை இல்லாத கத்திரிக்காவை பீஸ் பீஸாக கட் பண்ணி இதை வந்து என் ஆயிலே வதக்க போகிறேங்க. இந்த கட்டு சாதத்துக்கு இந்த மாதிரி செஞ்சால் தான் கெடாமல் இருக்கும். இது ஒரு நாளுக்கு மட்டும்தான் நான் இந்த கட்டு சாதம் செய்ய போகிறேன். 2-3 நாளைக்கான கட்டு சாதம் இது கிடையாது. காலையில் செஞ்சால் சாயங்காலம் வரைக்குமே சாப்பிட்ற மாதிரி, நைட் வரைக்குமே சாப்பிட்லாம். இது அந்த அளவுக்கு கெடாமல் இருக்கும். அவ்வளோதான், ஒரு நாள் கட்டு சாதம் தான் இது. நான் கடுகு இப்போ நான் எல்லாமே வறுத்து வச்சுட்டு கடுகு கருவேப்பிலை எல்லாமே சேர்த்திட்டேன், வெங்காயமும் சேர்த்துட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கணும். பிறகு தக்காளி பழமும் போடணும். இதில் எதுவுமே நான் பூண்டு இஞ்சி எதுவுமே போட தேவையில்லைங்க. அப்படியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. ரொம்ப சிம்பிளான கிரேவி தாங்க இது. இதுக்கு வந்து நாம் இன்க்ரீடியன்ட்ஸ் அதிகம் தேவையில்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். கத்திரிக்காய் மட்டும் இருந்தால் போதும். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், வேறு எந்த குழம்புத்தூள், அதாவது கரம் மசாலா எதுவுமே போட வேண்டாங்க. இது மட்டுமே தான் இருக்கணும். மஞ்சத்தூள் அவ்வளவுதான். அப்புறம் நல்லா போட்டு வதக்கி எடுக்கணும். நல்லா வதக்கிட்டு அது பாருங்கள், இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதுங்க. ஓரளவு, அதாவது நம்ம கத்திரிக்காய் சேர்த்த போகிறோம், அதனால் ஓரளவு தண்ணி ஊற்றணும். நான் உப்பு சேர்த்திட்டேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்திட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா கிரேவி மாதிரி தெரியணும். அப்புறம் கத்திரிக்காய் போடும்போது அது சாதத்தில் கலந்து நம்ம லெமன் சாதம் எப்படி கலக்கிறோமோ அது போல் தான் நாம் இதை கொண்டு வரணும். இப்போ இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நல்லா ஏற்கனவே தக்காளி பழம் ஆயிலில் வெந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றின பிறகு நல்லா இதாகிடுச்சு, கரைஞ்சிருச்சு. இப்போ கொதிக்கும் போதே நம்ம கத்திரிக்காய், அதாவது ஆயிலில் நம்ம ஃப்ரை பண்ண கத்திரிக்காவை இதில் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஏற்கனவே நம்ம உப்பு எல்லாமே போட்டுட்டோம், அதனால் எதுவுமே தேவையில்லை. எந்த இன்க்ரீடியன்ஸும் இல்லைங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, கத்திரிக்காய், தக்காளி பழம், வெங்காயம், அவ்வளவே தான். இது வந்து இது கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து இந்த சாதம் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வெளியே எங்கேயாவது பயணம் போகும்போது இந்த சாதத்தை கலந்து எடுத்து வச்சுட்டு போகலாம். நைட் வரைக்குமே சாப்பிட்லாங்க. மறுநாள் தேவையில்லை. இது ஒரு நாள் சாதம் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் இது உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இப்போ சாதம் பாருங்கள், வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிரேவியை இதில் சேர்த்தி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஆயில் இருக்கணுங்க. நான் வந்து உங்களுக்கு காட்டலை, இன்னும் கொஞ்சம் ஆயில் நான் ஊற்றினேன்.
இந்த கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெடாமையும் இருக்கும். அதனால் நான் வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றி தான் வதக்கியிருக்கேன். பிறகு தேவை இது நல்லா கலந்துட்ட பிறகு உப்பு கொஞ்சம் பத்தலைன்னா நம்ம கலந்துக்கலாம். இப்போவே நல்லா சூடாகவே கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சிடணுங்க. இதை நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகும்போது ஆற வச்சு நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனால் போதும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாதம், டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெடாமையும் இருக்கும். அதாவது நமக்கு தேவை ஒரு நாளைக்கு சாதம். அதனால் இதை பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்படி உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்காயாக தேர்ந்தெடுங்க. நான் கொஞ்சம் லெமன் சாதமும் ஒயிட் சாதம் இருந்தது, லெமன் வந்து தாளித்து வச்சுட்டேன். வேர்க்கடலை கருவேப்பிலை எல்லாமே போட்டு லெமன் சாதம் தான் நான் தாளித்து வெள்ளை சாதம் அதில் கலந்து விட்டுட்டேங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, லெமன் சாதம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கீரை வடைங்க. இது வந்து அரைக்கீரை நான் வாங்கினேன். ரொம்ப பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கணும். நான் உங்களுக்கு அதெல்லாம் காட்டலை, இப்போ நான் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். நிறைய வெங்காயம், அரைக்கீரை, பச்சை மிளகா இது நல்லா பொடி பொடியாக நறுக்கி இது வச்சுருக்கேங்க. இதில் வந்து நம்ம கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சிறிதளவு சேர்த்துனா போதும். ரொம்ப சேர்த்தணுன்னு அவசியம் இல்லை, ஓரளவு சேர்த்துனா போதும். நான் வந்து பட்டாணி பருப்பு தாங்க ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் அதை பாருங்கள், இது வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் இதில் சேர்த்திட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விடணுங்க. அது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நான் கொர கொரப்பாக தாங்க அரைக்க போகிறேன். இதில் இஞ்சி பூண்டு சோம்பு இன்றைக்கி நான் போடலைங்க. ஆனால் சோம்பு போட்டால் நல்லாயிருக்கும். பட்டை லவங்கம் ஒரு 4 லவங்கம் போட்டுட்டு பட்டையும் ஒரு சின்ன பீஸ் 2 போட்டு அரைச்சிட்டேன்னா சூப்பர் டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் சோம்பு போடலைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சோம்பு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ அந்த அரைச்சி வச்ச பருப்பு விழுதை கீரையோடு சேர்த்து கொஞ்சம் வரமிளகாவும் நான் சேர்த்திட்டேங்க. உப்பு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் தாங்க அந்த கீரைக்கு காரம் பிடிக்கும். நம்ம என்ன தான் பச்சை மிளகாவும் இந்த வரமிளகாவும் போட்டால் கூட சிறிதளவு மிளகாத்தூள் போட்டால் தாங்க இந்த கீரைக்கு காரம் பிடிக்கும். இந்த வரமிளகாவும் பச்சை மிளகாவும் அவ்வளோ காரம் சீக்கிரமாக ஏறாது. அதனால் நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். எல்லாம் கலந்து விட்டுட்டு நம்ம வடை சுட வேண்டியது தாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இந்த வடை அமைஞ்சிருந்தது.
நான் பருப்புக்கு தண்ணியே தெளிக்காமல் தான் அரைச்சேன். அப்படியே நம்ம கொர கொரப்பாக அரைச்சி தண்ணியும் தெளிக்காமல் அதில் பருப்புகள் கூட அங்கங்கே இருக்குங்க. அந்த அளவுக்கு பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி அரைச்சா தான் நல்லாயிருக்கும் வடை. நல்லா கிறிஸ்பியாக இருந்தது வடை. இப்போ நான் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. எடுத்து வச்சுட்டு வடையும் சுட ஆரம்பிச்சிட்டேன். கீரை சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த வடை வந்து கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. கீரை வடைன்னு கூட தெரியாமல் வடைன்னு சொன்னால் கூட சில குழந்தைங்க சாப்பிடுங்க. அதனால் நம்ம கீரையை சேர்த்தி வடை செஞ்சோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நமக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஆயிலில் நல்லா சூடு ஏறிடுச்சுங்க. அப்படியே தட்டி ஒன்று ஒன்றா ஆயிலில் போட்டுட்ருக்கேன். அவ்வளோதாங்க. கிறிஸ்பியாக தான் நான் சுட்டேன் இன்றைக்கி. அதாவது இந்த கீரை கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. எண்ணெயில் போட்டோம்னா நார்மல் வடை மாதிரி இது அவ்வளோவா சீக்கிரமாக வேகாது. அதனால் நான் பாருங்கள் இந்த அளவுக்கு எடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சாப்பிட்டவங்களாம் சொன்னாங்க. இப்போ நான் ஒரு குழம்பு செஞ்சிட்டேங்க, சிக்கன் குழம்பு. அதாவது காலையில் செஞ்ச சிக்கன் குழம்புங்க இது. தோசைக்காக செஞ்சது. அது இருந்தது, அதை சூடு பண்ணி வச்சிட்ருக்கேன்.
Bangalore To Salem Food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.